சரி, welcome to H D V vibes. சரி, இன்னைக்கு இந்த வாரம் ஆயிடுச்சு, வீக்கெண்ட் ஆயிடுச்சு, எங்கேயா வெளில போனோம். எங்க போலாம்?
எங்க போலாம்னா அதான் நாலு மணிக்கு அடிச்சு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கல.
அதான் குழு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு தண்ணி. காலைல நாலு மணிக்கு உங்களை எழுப்பி விட்டு சன்செட் பார்க்கலாம்னு கூப்பிட்டு வந்தேன். ஆனா சன்செட் இல்லை இங்க.
ஏய் அதான் பார்த்தேன் போடா, ஆரஞ்சு கலர்ல வட்டமா இருக்கு.
அது தைப்பூசம் இல்ல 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 சன்செட்னா மலையை உச்சியில போய் பார்க்கணும்னு கூப்பிட்டு வந்தேன் உங்களை.
இது வேற இருக்கு.
ஓ அப்படி
நீங்க இப்ப இல்ல, இங்கேயே மணி ஏழு ஏழு ஐம்பது.
ஃபர்ஸ்ட் கண்ணல்ல பார்த்தேன், வட்டமா தெரியும்.
கண்ணாடி பாப்ப, நீ கண்ணாடியில பாப்ப, எல்லாத்தையும் பாப்ப.
போட்ல பார்த்தா கூட நல்லா வட்டமா தான் தெரியும்.
இல்ல மணி இங்கேயே ஏழு ஐம்பது ஆயிடுச்சு. சன்செட் இந்நேரத்துக்கு சன் இது போயிருக்கும்.
இந்நேரம் அது வேலையை அவர் பாட்டு இருப்பாரு.
சரி வாங்க, வீக்கெண்ட் ஆயிடுச்சு. இந்த வாரம் எங்க போக போறோம்? தைப்பூசம் வேற வந்துருச்சு.
ஆமா, வீட்டுல தானே அடிச்சு பார்த்தாங்க.
ஆமா, வீட்டுல வேற கோயிலுக்கு போனாங்க.
கோயிலுக்கு போகணும் முருகன்.
முருகன் கோயில் போலான்னு பார்த்தா திருப்பரங்குன்றம் போலான்னு பார்த்தோம் ஹரிசு.
ஆ
என்ன பண்ணோம், திருப்பரங்குன்றத்துல ஏதோ பிரச்சனைன்னாங்க, இஷ்யூன்னாங்க. அதெல்லாம் எதுக்கு நமக்கு? நம்ம அங்க போவோம், வீடியோ அலோட் பண்ண மாட்டாங்க இப்போதைக்கு.
ஆமா,
பாருங்க, கேமராமேன் கூட வீடியோ அலோட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஃபீலிங் ஆனாரு. அவர் தான் திருப்பரங்குன்றம் போகணும்னாரு. அடுத்து பழனி போலான்னு பார்த்தா நம்ம நேரத்துக்கு அங்க போன் எல்லாம் கீழே வாங்கி வச்சிடறாங்களாம்.
போனா இல்ல,
அப்ப நம்ம வீடியோ எடுக்க முடியாது.
முடிச்சு விட்டீங்க போங்க.
சோ அறுபடை வீடோட கடை இல்ல, அறுபடை வீடோட கடைசி வீடு
நல்ல கதை.
ஆ அதுதான்
palamuthircholai. அதுவும் இங்கதான் madurai யில தான் இருக்கு. அது இது என்ன பழமுதிர் சோலையா?
அதாவது ஓப்பன்ல இருக்கா?
இல்ல சஸ்பென்ஸ்னு சொல்றது.
சஸ்பென்ஸ் இல்ல, நான் வாயால தானே சொல்லிட்டு இருக்கேன். என்னடா சஸ்பென்ஸ் உங்களுக்கு?
அதான் நான் சொல்றப்ப என்ன போக போறேன் நல்லா இருக்கும்.
சரி விடு. ஆஹ் palamuthircholai போலாம் அப்படிங்கிற தைப்பூசம் palamuthircholai, அது ஒரு நல்ல அதுவே தனியா ஒரு வைபா இருக்கும். அது கீழே அழகர் கோயில் இருக்கு. ஸோ இங்க பெரியார் வேற வந்துட்டோம். பஸ் வேற நிக்குது. அழகர் கோயில் நாற்பத்தி நாலுன்னு போட்டு.
ஆமா,
வாங்க ஏறி போவோம்.
ஓடுமா?
ஓ
ஓடுவோமாவா? என்ன நிக்கிற வண்டியில வேணா ஓடி போக போறோம்.
அப்பா பஸ் எல்லாம் சரியான கூட்டம், அதனாலதான் வீடியோ எதுவும் எடுக்க முடியல எங்களால.
எங்க
இதெல்லாம் பஸ்லயே வீடியோ எடுத்து அங்க ஒரு யோசிச்சு ஐடியா நிறைய யோசிச்சுட்டு தான் வந்தோம்.
நிறைய சரி சிரிச்சு பேசிட்டு ஜாலியா பேசிட்டு வரலாம் நினைச்சேன்.
ஆமா, போற வழியில அந்த கடத்தநல்லூரா ஏதோ ஒரு ஊர்ல நடுவுல எல்லாம் மாட்டு பந்தயம் எல்லாம் நடந்துச்சு.
மாட்டு அது போயிட்டு
அதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு காட்டலாம். அதுவும் தை மாசம் தான் மாட்டு பந்தயம் எல்லாம் ரொம்ப இதுவா நடக்கும். மேக்சிமம் அதெல்லாம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ம்
நான்லாம் பார்த்ததே கிடையாது, தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன் அதெல்லாம்.
நானும் அதான் வீட்டுல எப்படின்னா ஊர்ல வச்சிருப்பாங்க ஒரு மாடு மாடு.
நானும் ஃபர்ஸ்ட் தான்.
ஆஹ் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பார்த்தது. கேமரா எடுத்து கொடுக்குறாப்புல. அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பார்த்தது. தளபதி சூர்யா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஓட்டு வருவாங்க.
ஆனா அது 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 ரோட்ல கிடையாது இல்ல, இது மெயின் ரோட்ல இல்ல.
சூர்யா இல்ல சூர்யா ஓட்டுவாப்புல, தளபதி அது ரோ அது ரோட்ல கிடையாது. அது வந்து ட்ராக் மாதிரி வச்சிருந்தாங்க.
ஆ
இது ரோட்லயே. இதுக்கு பேர்லாம் என்னன்னு தெரியல எனக்கு, அந்த அளவுக்குலாம் நாலேஜ் இல்ல.
ஆமா, அது பேர் என்ன?
யாருக்கும் இல்ல.
சரி, ஒரு வழியா இங்க வந்துட்டோம். தைப்பூசம் இன்னைக்கு சரியான கூட்டம் இருக்கு. தைப்பூசம்னாலே கூட்டம் இருக்கும். ஏன்னா தை மாசம் வர பூச நட்சத்திரம் பௌர்ணமி நாள் அன்னைக்கு வர்றதா தைப்பூசம் பாங்க.
அப்படியா?
சோ அப்படிதான்.
தெரியாதுடா.
சோ அதனால சொல்லுவாங்க.
நான் பூராண்ணம்.
அதே இல்ல இல்ல
பூர்ண புராணம்
பூராண்ணம்
பூச நட்சத்திரம்,
பூசணம் ஏன்டா இவன்
இவன் ஒண்ணு சொல்றான்.
பூசணம் இல்லப்பா, பூசணம் இதெல்லாம் கிடையாது.
ரெண்டு இருக்கு சிப்பா, பூசம் பூசம் பூராண்ணம்.
ஆஹ் பூராடம்னு இருக்கு.
புராணம் புராணமும் எனக்கு
பூச நட்சத்திரம் வர நாள், அதாவது மாசத்துல நட்சத்திரம்.
எனக்கு ஒண்ணு தெரியும்டா, புராணம்.
ஆஹ் புராணம்.
புராணமா
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஆஹ் புராணம் புராணம் சொல்லு பாரு, தனியா சொல்லு. இல்ல பூச நட்சத்திரம் அந்த நாள் தான் சொல்லுவாங்க. அதுல முருகனுக்கு ஏன் இது தனியா உகந்த நாள்னா, முருகன் இந்த நாள்லதான் ஞான இது அது என்ன ஒரு பழம்னு சொல்லுவாங்க, ஞான ஞானப்பழம்.
ஞானப்பழத்தை இழந்தாரா? ஞானப்பழம் புடுங்கி கூட்டு
ஞானப்பழத்தை வந்து இல்ல ஞானப்பழம் கிடைக்கலன்னு ஆண்டியா, அதாவது ஆண்டியா போய் பழனியில உட்காந்தாப்புல.
சண்டை ஓட்டு ஆண்டியா ரொம்ப சிரமம், ரொம்பவும் சிரமம்.
ஆண்டியா, ஆண்டி இல்லப்பா ஆண்டி. நீ வேற ஏதோ டைம்.
அதான் கேட்டிருக்கோம்ல.
ஆஹ் அந்த நாள் தான், அந்த நாள் தான் ஏதோ ஒரு நாள் ஆச்சு. தைப்பூசம் பாங்க, தைப்பூசம் பாங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
தம்பி ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே சொல்லி விடக்கூடாது, அதை பார்க்காத, உனக்கு வாங்கி தர மாட்டேன்.
ஆஹ்
அப்பா ஐஸ்.
ஏண்டா, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட என்ன பிரச்சனை வரப்போகுது?
இல்ல இல்ல டயட்டுங்கிற அதுங்கிற இதுங்கிற, ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடுற.
ஒரு சில ஆசைகளை கட்டுப்படுத்த
ஆ
இல்ல டீ டீல சுகர் போட மாட்டாரா, ஐஸ்கிரீம் சாப்பிடுவாரா?
முடியாதவை.
இவர் கொஞ்சம் வித்தியாசமா.
எப்படின்னா இது ஒரு கூட அது ஒரு கூடாது.
ஆ
நீ இருப்பா.
எப்படின்னா இதுல கம்மி பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், இதுல ஏத்திக்கிறோம், அவ்வளவு.
அதுல குறைச்சிக்கிறோம், இதுல ஏத்திக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி
எப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்கு போயிரும்ல.
உம்
சரி, ஏய் பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுறதா.
அப்புறம் இல்ல நீ
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
தை மாசம் இந்த நாள் தைப்பூச நாள் வந்து ரொம்பவே ஸ்பெஷல்.
குருது
மலேசியா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சிங்கப்பூர், இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் கூட இந்த கொண்டாடுறாங்க. இப்ப மலேசியால முருகன் கோயில் இருக்கு, உனக்கு தெரியுமான்னு தெரியல.
ஆமா, சிலை பெருசா இருக்கும்.
அந்த ஆமா பெரிய சிலை பயங்கரமா இருக்கும்.
ஆஹ் அஜித் படத்துல
அந்த ஆஹ் அந்த இந்த படத்துல பாத்துருப்பீங்க பில்லா.
ஆ
சோ வாங்க கோயிலுக்குள்ள போய் இங்க என்ன பேசியிருக்கோம், கூட்டம் வர வர ஏறிக்கிட்டே வேற இருக்கு.
நல்லா இருக்கு. நான் முத தடவை வர்றேன். எனக்கு அப்படி புதுசா வைப் அப்படி எவ்வளவு பெரிய மலை.
ஆமா இல்ல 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 நாங்க போன தடவை வந்தப்போ ஒரு ஆறு பேர் ஏழு பேர் ஃப்ரெண்ட்ஸா வந்தோம். ஆனா vlog எல்லாம் எடுக்கல, சும்மா போட்டோஸ் மட்டும் அங்கங்க எடுத்தோம். இவர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்திருக்கேன்.
இந்த பக்கம் நான் வரவே இல்லை.
தம்பி அதெல்லாம் பாத்ரூம் பா, அதுவும் பெண்கள் கழிப்பறப்பா அது.
பாத்ரூம்
இந்த போயிட்டு வருதுப்பா.
வேணாம் வேணாம், வாங்க போவோம்.
அந்த பங்காளி கூட பாருங்க.
சரி வாங்க கோயிலுக்குள்ள போ, லேட் ஆயிடுச்சு. சுவாமியை கும்பிட்டு மேல ஏற, மலைக்கு ஏற ஏறணும்ப்பா.